நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எனக்கு நல்லா தெரியும் அத்தை, உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்க முன்னாடி நிக்கிறது ஒரு பொய் சொல்ற பொண்ணுன்னு நினைக்கிறீங்க. அத்தை, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து உங்ககிட்ட எல்லா உண்மைகளும் சொல்லிடணும்னு நான் முயற்சி பண்ணிருக்கேன். குலதெய்வம் கோயில்ல இருந்து வந்ததுல இருந்து உங்ககிட்ட எல்லா உண்மைகளும் சொல்லணும்னு நான் முயற்சி பண்ணிருக்கேன் அத்தை. ஆனா அப்பதான் வீட்டுல அந்த திருட்டு விஷயம் நடந்தது. ஆனா அன்னைக்கு நீங்க மீனாட்சியோட அம்மா அப்பாவை கூப்பிட்டு வீட்டுல பேசுனீங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் நான் ரொம்ப பயந்துட்டேன். அதனாலதான் அத்தை என்னால உண்மையை சொல்ல முடியல. அத்தை, என்னோட அப்பா அம்மாவை நான் இப்பதான் இழந்தேன். அதனால நீங்க அவங்கள அவமானப்படுத்துருவீங்களோன்னு பயந்துட்டேன் அத்தை. அன்னைக்கு அந்த நிலைமையில என்னோட அண்ணனும் அண்ணியும் உங்க முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கிறது நான் விரும்பல அத்தை. எந்த தப்பு செய்யாத என்னோட அண்ணி எதுக்காக அவமானப்படணும்னு நான் நினைச்சேன். அதனாலதான் அன்னைக்கு என்னால உங்ககிட்ட உண்மையை சொல்ல முடியல. நான் தைரியத்தை இழந்துட்டேன். எனக்கு நல்லா தெரியும் அத்தை, நீங்க எல்லாருமே நான் பொய் சொல்றவன் நினைச்சிட்டு இருக்கீங்க. அதனால நான் என்ன சொன்னாலும் அது உங்க எல்லாருக்கும் பொய்யா மட்டும்தான் தெரியும். ஆனா அத்தை, அன்னைக்கில இருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் நான் ரொம்ப பயத்திலேயே தான் அத்தை வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு நிமிஷமும் நான் கஷ்டப்பட்டிருக்கேன். எங்க அப்பா எப்பவுமே பொய் சொல்றது தப்பு தப்புன்னு சொல்லிதான் எங்களை வளர்த்திருக்காரு. அதனால ஒரு பொய்ய சுமந்துகிட்டு வாழறது என்னால முடியாத காரியம். ஒரு உண்மை மட்டும் நான் ஒத்துக்கிறேன். ஆரம்பத்துல உங்க எல்லார்கிட்டயும் என்னால சகஜமா பழகவே முடியல அத்தை. ஆனா இப்ப நான் இந்த வீட்டுல ஒருத்தி ஆயிட்டேன் அத்தை. கொஞ்ச நாளாவே நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லணும்னு நான் ஏங்கிட்டு இருந்தேன். ஆனா என்னால சொல்ல முடியல. உண்மையை மறைச்சதுனாலதான் எனக்கு இந்த மாதிரி தண்டனை எல்லாம் கிடைக்குதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க என்னை எப்படி தண்டிக்கணும்னு நினைச்சாலும் சரி, அந்த தண்டனை எனக்கு கொடுங்க அத்தை. உங்ககிட்ட நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் ஒண்ணும் உங்ககிட்ட பொய் சொல்லல. ஆனா நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லாம மறைச்சிட்டேன்.
சந்தியா, நீ ஒரு டிகிரி படிச்ச பொண்ணு, அதுவும் இந்த மொத்த ஊர்லயே 3வது இடத்துல பாஸ் பண்ணிருக்க. இப்ப நீ இந்த மாதிரி யோசிச்சு யோசிச்சு பேச ஆரம்பிச்சா என்ன மாதிரி ஒரு படிக்காத பொம்பளை உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாதுமா. பொய் சொல்றதுக்கும் உண்மையை மறைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்னு எனக்கு புரியல. இல்ல, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த வீட்ல இருக்கிறவங்க எல்லாரையும் நீ ஏமாத்திருக்க. செஞ்ச தப்புக்கு நிச்சயம் உனக்கு தண்டனை கிடைக்கணும். ஆனா அது எல்லாத்துக்கும் முன்னாடி இந்த விஷயத்த சில பேர்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா நீ இப்படி பொய் சொல்ல முக்கிய காரணமே அவங்க தானே. மோகன், போ, போய் முதல்ல அமெரிக்காவுக்கு போன் போடு. அவங்க இந்த ஊர்ல இல்லைன்னா என்ன, அவங்க எந்த ஊர்ல இருந்தாலும் அவங்க தங்கச்சி சொன்ன இந்த பொய்ய பத்தி அவங்க கிட்டயும் நான் நிச்சயமா கேட்கணும். போன் பண்ணு.
சவிதா, இங்க இருந்த டைரி எங்க போச்சு?
போன் பக்கத்துல தான் இருக்குண்ணா.
ஹலோ.
ஹலோ, நான் மோகன் பேசுறேன்.
ஆ மோகன், நீங்களா? சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? அப்புறம் வீட்டில் அம்மா அப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஸ்பீக்கர் ஆன் பண்ணுங்க.
உங்க தங்கச்சிய பத்தி உங்ககிட்ட சொல்லணுங்கிறதுக்காக தான் நான் இப்ப போன் பண்ணிருக்கேன் சம்பந்தி. வேதனைப்படுறவங்க எப்பவுமே அழுதுடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
அங்க என்னாச்சு? எனக்கு நீங்க சொல்றது எதுவுமே புரியல. அங்க ஏதாவது ப்ராப்ளமா?
இங்கதான் என் கண்ணு முன்னாடி நிக்கிறா. கையெடுத்து கும்பிட்டு என்னோட கால்ல விழுந்து என்ன மன்னிச்சிடுங்கன்னு என்ன கெஞ்சிக்கிட்டு இருக்கா. உங்க தங்கச்சிக்கு இன்னும் என்ன பத்தி தெரியல. இந்த வீட்ல கடவுள் புண்ணியத்துல எங்களுக்கு எந்த குறையுமே இல்ல. குடுக்கறதுக்கு தான் எங்க கை எப்பவுமே மேல வரும். குறையே இல்லாம நாங்க குடுப்போம். ஆனா மன்னிப்பு மட்டும் இந்த வீட்ல அவ்வளவு சுலபமா கிடைக்காது. மன்னிப்புங்கிறது இந்த வீட்ல யாருக்குமே கிடைக்காது. உண்மைய சொல்ல போனா அந்த கடவுள் கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டா கூட அது அவ்வளவு சுலபமா கிடைச்சிரும். ஆனா இந்த வீட்ல மன்னிப்பு மட்டும் அவ்வளவு சுலபமா யாருக்குமே கிடைச்சிடாது.
எனக்கு ஒண்ணுமே புரியல. அங்க என்ன நடந்தது? அப்படி சந்தியா என்ன தப்பு பண்ணிட்டா?
தப்பா? தப்புங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்ன வார்த்தை சம்பந்தி. தப்புன்னு சொன்னீங்கன்னா அது ரொம்ப சின்ன விஷயம். ஒருத்தரை ஏமாத்துறதுங்கிறத வெறும் தப்புன்னு சொல்ல முடியாது, அத குற்றம்னு தான் சொல்லணும். மாமியார் கிட்ட பொய் சொல்றது சாதாரண தப்புன்னு இல்ல. கட்டின புருஷனை ஏமாத்துறதும் சின்ன தப்புன்னு கிடையாது. என்ன பொறுத்த வரைக்கும் மன்னிக்க முடியாத குற்றம்னா அது இது ஒண்ணுதான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மன்னிக்க முடியாத குற்றம்னா அது இது ஒண்ணுதான்.
இங்க பாருங்க, அங்க என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனா சந்தியா எப்பவுமே பொய் சொன்னது கிடையாது. நீங்க ஏதாவது அவளை தப்பா புரிஞ்சிட்டு இருப்பீங்க.
அப்படியா? உங்க புருஷனோட தங்கச்சி யார்கிட்டயும் பொய் சொல்ல மாட்டான்னு நீங்களும் சொல்றீங்களா? ஒரு திருடன் இன்னொரு திருடனுக்காக சாட்சி சொன்னா அதை யார் ஏத்துக்குவாங்க? பொய் சொன்னது இதோ இங்க நிக்கிறாளே இவ மட்டும் கிடையாது, நீங்க ரெண்டு பேரும் கூட தானே என்கிட்ட பொய் சொன்னீங்க. மொத்த குடும்பமும் சேர்ந்துல எங்ககிட்ட விளையாடி இருக்கீங்க. பொய்ன்றது உங்க ரத்தத்தோட கலந்துட்ட விஷயம்னு நினைக்கிறேன். பொய் சொன்னீங்கல்ல, பொய் சொல்லிதானே உங்க வீட்டுல இருக்கிற சுமையை தூக்கிட்டு வந்து எங்க வீட்டுல போட்டீங்க. நீங்க சொன்ன பொய் எல்லாத்தையும் நான் சொல்லவா? முதல் பொய் என்னன்னு தெரியுமா? உங்க தங்கச்சிக்கு எல்லா வீட்டு வேலையும் நல்லா தெரியும்னு சொன்னது. ஆனா உண்மை என்னடான்னா இது வரைக்கும் அவ தன்னோட வீட்டுல ஒரு நாள் கூட சமையல் அறைக்குள்ள போனதில்லைங்கிறது தான். நீங்க சொன்ன இன்னொரு பொய் உங்க தங்கச்சி வெறும் 7ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கான்னு சொன்னது. ஆனா உங்க தங்கச்சி என்ன படிச்சிருக்காங்கிறத இந்த ஊர்ல இருக்கிற மொத்த பேருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க சொன்ன அடுத்த பொய் 7வது வகுப்பு படிச்சிருக்க உங்க தங்கச்சி இந்த மொத்த ஊர்லயும் ஏதோ ஒரு காலேஜ் டிகிரில 3வது இடம் வாங்கி பாஸ் பண்ணிருக்கா. இன்னைக்கு பேப்பர்ல அவளோட போட்டோ கூட வந்திருக்கு.
எனக்கு தெரிஞ்சு இவளோட போட்டோவை படிப்புக்காக போட்டிருக்க கூடாது. எல்லாத்துக்கும் மேல எங்கள மாதிரி படிக்காதவங்கள இப்படி பொய் சொல்லி ஏமாத்தி கஷ்டப்படுத்துறதுக்காக அவ போட்டோவை பேப்பர்ல போட்டிருக்கணும். உங்க தங்கச்சி இவ்வளவு தூரம் படிச்ச பொண்ணுன்னு எங்க கிட்ட மறைச்சிட்டீங்க. அது மட்டும் போதாதுன்னு என்னோட சூர்யா மாதிரி ஒருத்தனை ஏமாத்தணும்னு உங்களுக்கு எப்படிதான் மனசு வந்தது? உங்கள மாதிரி இப்படி எல்லாம் விளையாட நிச்சயமா வேற யாருக்குமே மனசு வராது. என்ன பொறுத்த வரைக்கும் பொய்ங்கிறது பொய் தான் சம்பந்தி. உங்க நாத்தனார் நிறைய படிச்சிருக்கோன்ற ஆணவத்துல எங்க வீட்டுல நிறையவே செஞ்சிட்டா. இவ செஞ்ச வேலையால நான் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, ஒரு நல்ல மருமக கிடைச்சா வரப்போற 16 தலைமுறைக்கும் அவளால நல்ல பேரு வரும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பொண்ணு தவறான வழியில போனா கூட அந்த குடும்பத்துக்கு 16 தலைமுறை வரைக்கும் அந்த கரை போகவே போகாது. உங்க தங்கச்சியும் அதையே தான் செஞ்சா. இவள மாதிரி ஒரு மருமகளை கூட்டிட்டு வந்ததை நினைச்சு நான் வருத்தப்படுறேன். எங்க குடும்பத்துக்கு இருந்த நல்ல பேரெல்லாம் ஒரு நொடியிலே இவளால போயிடுச்சு.
இல்லைங்கம்மா, உங்களை ஜெயிலுக்கு ஏன் சந்தியா, எங்க சந்தியா அப்படி செஞ்சிருக்க மாட்டா. நிச்சயமா நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
தப்பாதான் புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா நான் இப்பதான் எல்லாத்தையும் சரியா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்க தங்கச்சியை இப்ப ஏன் முன்னாடி பாராட்டணும்ங்கிற அவசியம் கொஞ்சம் கூட கிடையாது. அவ யாரு, நீங்க யாருங்கிறது எல்லாமே இப்ப எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. எல்லாரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே, அப்ப ஒரே மாதிரி தான் இருப்பீங்க.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. இதுல சந்தியாவோட தப்பு எதுவுமே இல்ல.
இல்ல வேண்டாம் சம்பந்தி, நீங்க எல்லாரும் நல்லா படிச்சவங்க. நீங்க எல்லாரும் பேச ஆரம்பிச்சீங்கன்னா நான் எப்படி பதில் சொல்றது? ஏன்னா நான் படிக்காத முட்டாள், நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? நீங்க பேசுறதே எனக்கு புரியாதே. இல்ல வேண்டாம், நீங்க பேச ஆரம்பிச்சா அப்புறம் நாங்க வாய மூடிக்கிட்டு தான் இருக்கணும். போன தடவை நீங்க ஏமாத்துறதுக்கு அப்புறம் நாங்க அதை தானே செஞ்சோம். அதனால நீங்க எதுவும் பேச வேண்டாம். இது வரைக்கும் நீங்க பேசி நாங்க கேட்டதெல்லாம் போதும். இப்ப பேச வேண்டியது நாங்க தான். நான் பேசுறேன், அத நீங்க கேளுங்க. இங்க பாருங்க சம்மந்தி, இன்னைக்கு நான் உங்களை சம்மந்தின்னு கூப்பிடுறது இதுதான் கடைசி முறை. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த உறவு நமக்குள்ள இருக்காது. இங்க பாருங்க சம்மந்தி, வீட்ல ஒவ்வொரு மூலையிலும் கடவுள் இருப்பாருன்னு சொல்வாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா இது வரைக்கும் என் வீட்ல யாரும் எந்த பொய்யும் சொன்னதில்ல. ஆனா பொய் சொல்ற உங்க தங்கச்சி இந்த வீட்ல இருந்தா அதுக்கப்புறம் அந்த கடவுள் இந்த வீட்டை விட்டே போயிடுவாரு. அதனால உங்க தங்கச்சி இந்த வீட்ல இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. இவ இந்த வீட்டை விட்டு போயாகணும்.
இந்த நாட்டுக்கு வரக்கூடிய அடுத்த பிளைட் எப்போன்னு பாத்துக்கோங்க. உடனே அந்த பிளைட்ட புடிச்சு இங்க கிளம்பி வந்துருங்க. வந்து உங்க தங்கச்சிய கையோட உங்க கூடவே கூட்டிட்டு போங்க.
இங்க பாருங்க, தயவு செஞ்சு அவளுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்காதீங்க. அவ எந்த தப்பும் செய்யவே இல்லை. சொல்ல போனா நான் இப்படி ஒரு பொய்ய சொன்னேங்கிறதே அவளுக்கு தெரியாது. நீங்க தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அந்த தண்டனையை எனக்கு கொடுங்க. ஏன்னா உங்க எல்லார்கிட்டையும் பொய் சொன்னது நான் தான். பாவம் சந்தியாக்கு, அவளுக்கு எதுவுமே தெரியாது. நான் பொய் சொன்ன விஷயம் கூட தெரியாது. நீங்க எனக்கு தண்டனை கொடுங்க. என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க.
இங்க பாருங்க சம்பந்தி, என்ன சொல்றீங்க? நான் எப்படி இங்க இருந்து அங்க வந்து உங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும்? அப்புறம் இன்னொரு விஷயம், உங்களை மறுபடியும் நம்ப நான் தயாரா இல்ல. ஒரு வாட்டி நம்பினதுக்கு தான் தண்டனை அனுபவிக்கிறேன். உங்க கூட நாங்க சம்மந்தம் வச்சுக்கிட்டோம். ஆனா நான் செஞ்ச அந்த பெரிய தப்புக்காக எனக்கு பெரிய தண்டனையே கொடுத்துட்டீங்க. உங்களால என் வீட்டு மானம், எங்க வீட்டு மரியாதை எல்லாமே போயிடுச்சு. எல்லாரும் எங்களை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இங்க பாருங்கம்மா, நாங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனா உங்ககிட்ட கையெடுத்து வேண்டி கேட்டுக்கிறேன், என் தங்கச்சியை மன்னிச்சு விட்டுருங்க. நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் சரி, அத எனக்கு கொடுங்க.
நான் தான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேனே, இந்த வீட்டுக்கு யாராவது வந்து உங்க உயிரை கொடுன்னு கேட்டா கூட நாங்க கொடுத்துருவோம். ஆனா இப்படி ஒரு குற்றத்தை செய்யறவங்களை மட்டும் உயிரே போனாலும் மன்னிக்க மாட்டோம்.
அம்மா, ஒரே ஒரு முறை என்ன சூர்யா கிட்ட பேச விடுங்க. தயவு செஞ்சு பேச விடுங்க. ஒரே ஒரு முறை மட்டும்.
எதுக்கு சூர்யா கிட்ட எதுக்கு பேசணும்? இங்க பாருங்க, உறவுனா என்னன்னு உங்க வீட்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா எங்க வீட்ல மட்டும் அது எல்லாருக்கும் நல்லா தெரியும்ன்றத புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஏன் சூர்யா கிட்ட பேசணும்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் புள்ள கிட்ட பேசி மயக்கணும்னு நினைச்சீங்க, அது மட்டும் நடக்காதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவன் நான் சொல்றதான் கேட்பான். அவனை பொறுத்த வரைக்கும் நான் தான் அவனுக்கு தெய்வம். என்ன எதிர்த்து அவன் எதுவுமே செய்ய மாட்டான். அத மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆனா என் மேல அவனுக்கு இருக்கிற மரியாதை என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக இப்பவே இந்த நிமிஷமே போனை என் புள்ள கிட்ட கொடுக்கறேன். இந்தா பேசு சூர்யா, அவங்க கிட்ட பேசு.
சொல்லுங்க.
சூர்யா, இங்க பாருங்க சூர்யா, செஞ்சதெல்லாம் தப்புதான், எல்லாமே ரொம்ப பெரிய தப்புதான். இங்க பாருங்க சூர்யா, இத்தனை நாளா சந்தியா உங்க கண் முன்னால தானே இருந்தா. அவளை பத்தி புரிஞ்சு வச்சிருப்பீங்க, நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவளால எப்பவும் யார்கிட்டையும் பொய் சொல்ல முடியாது. இது வரைக்கும் அவ பொய் சொன்னதே கிடையாது. என்ன சொல்ல போனா, இந்த வீட்ல இருந்து உங்க வீட்டுக்கு அவ வரும்போது பாவம் சந்தியாக்கு எதுவுமே தெரியாது. நான் என் சுயநலத்துக்காக உங்ககிட்ட பொய் சொன்ன விஷயம் கூட அவளுக்கு தெரியாது. அவளுக்கு எந்த உண்மையும் தெரியாது. எல்லாம் என்னோட தப்பு தான். தயவு செஞ்சு சூர்யா என்ன மன்னிச்சிருங்க. நீங்க படிக்கலன்ற விஷயம் கூட தெரியாது. நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, நான் அவகிட்ட பொய் சொன்னேன். அது மட்டும் இல்லாம அவகிட்ட நான் நீங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கீங்கன்னு வாய் கூசாம பொய் சொன்னேன். நீங்க ஒரு சாதாரண ஸ்வீட் கடை தான் வச்சிருக்கீங்கன்னு பாவம் அவளுக்கு தெரியாதுங்க. சூர்யா குலதெய்வம் கோயிலுக்கு போனப்ப அங்கதான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா. அவளுக்கு நான் சொன்ன பொய் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சூர்யா, உங்களை கையெடுத்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், என் தங்கச்சி எந்த தப்பும் பண்ணல. தயவு செஞ்சு நான் செஞ்ச தப்புக்கு அவளை தண்டிக்க வேணாம்.
சூர்யா, சந்தியா பண்ணது ஒரே ஒரு தப்பு மட்டும்தான். எங்க ரெண்டு பேரோட மானத்தையும் அவ காப்பாத்துறதுக்காக உண்மையை உங்ககிட்ட சொல்லல. அதுக்காக அவளும் ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்பட்டா. அவ இது வரைக்கும் யார்கிட்டயும் பொய் சொன்னதே இல்ல. அவ எந்த தப்பும் செய்யல. சந்தியா பாவம், அவ அண்ணன் செஞ்ச தப்புக்காக அவ அமைதியா இருந்தா. அவ நேரம் வரும்போது உங்க எல்லார்கிட்டயும் உண்மை சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தா. இதுல அவளோட தப்பு எதுவுமே இல்ல சூர்யா. அவ எந்த தப்பும் பண்ணல.
ஏன் எதுவும் பேசாம நிக்கிற சூர்யா? அவங்களுக்கு பதில் சொல்லு. முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லு. அவங்க ஏமாத்துறத நம்மளால மறக்க முடியாதுன்னு சொல்லு. சொல்லு அவங்க கிட்ட. உடனே வந்து இங்க இருந்து அவங்களோட அருமை தங்கச்சிய உடனே கூட்டிட்டு போக சொல்லு.
என் புள்ள இப்ப பேசாம இருக்கான். ஆனா அதுக்கு நீங்க தப்பான அர்த்தத்தை எடுத்துக்க வேண்டாம். அவனுக்கு உங்க தங்கச்சி மேல பாசம் இருக்குன்னு நினைச்சுக்க வேண்டாம். என் புள்ளைக்கு எதுவும் தெரியாது. இது வரைக்கும் இவன் யார்கிட்டயும் பொய்ய சொன்னது கிடையாது. அதனால இவனால இந்த அடியை தாங்கிக்கவே முடியல. இவனுக்கு ரொம்ப இளகுன மனசு. இது வரைக்கும் இவன் யாரையும் கஷ்டப்படுத்தினதே இல்ல. திருடனை கூட இவன் இது வரைக்கும் திருடன்னு சொன்னதே இல்ல. என் புள்ள சூர்யா இது வரைக்கும் அவன் வாழ்க்கையில யாரையும் அவமானப்படுத்தினதே இல்ல. ஆனா அவனை போய் நீங்க எல்லாருமே சேர்ந்து இப்படி ஏமாத்தி இருக்கீங்க. ஒன்ன மட்டும் தெளிவா சொல்றேன், நீங்க இந்த நிமிஷமே கிளம்பி இந்த நாட்டுக்கு வாங்க. இங்க வந்து உடனே உங்க தங்கச்சியை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுங்க.
அம்மா சொன்ன கேளுங்க. அம்மா, அம்மா, இங்க பாருங்க.
நீங்க பண்ண காரியத்தால என்னாச்சு? சந்தியா வாழ்க்கையே போயிடுச்சுங்க. இனிமே அவ நிலைமை என்ன ஆகும்? நீங்க செஞ்ச தப்புக்கான தண்டனையை உங்க தங்கச்சி அனுபவிக்கிறா. என்னங்க இது? இப்ப அவ நிலைமை அங்க எப்படி இருக்கும்? அவ எப்படி இதெல்லாம் தாங்கிட்டு இருக்காளோ? போங்க, போய் அவளை உடனே இங்க கூட்டிட்டு வாங்க. போங்க, போய் சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க.